இதை கை எடுக்க போறீங்களா?
இல்லை, எங்களுடைய கோரிக்கையை உடனடியாக தமிழக அரசிடமும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்களிடமும் எங்களோட கோரிக்கையை நாளை திங்கட்கிழமை நாங்கள் வந்து மனுவாக கொடுக்க போயிருக்கின்றோம். நிச்சயமாக எங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அப்படியும் எங்களுக்கு எந்த ஒரு விடிவு காலம் ஏற்படாவிட்டால் எங்களுடைய வாழ்வாதாரமே கேள்விக்குறியாகிவிடும். இங்கே வாழ்கின்ற மக்கள் என்ன செய்வதென்றே தெரியாமல் திகைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீ நாங்கள் மட்டுமல்ல, இருக்கிற பாமர மக்களும் திகைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அனைத்து சங்கங்களும் எங்களை அணுகியிருக்கிறார்கள். எங்களுக்கு நீங்கள் எல்லாம் சேர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் அரசாங்கத்திடம் மேல்முறை மறு மனுவை முறையிட்டு இந்த e-பாஸ் முறை ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார்கள். நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து kodaikkanal எப்படினாலும் பாதிக்குது, இனிமேல் இந்த ஒரு மாதத்துக்கு பிஸ்னஸே வேணாம், அனைவரும் சுற்றுலா பயணிகளுக்கு அறைகளை கொடுக்க மாட்டோம் மற்றும் தங்கு விடுதிகளை கொடுக்க மாட்டோம் என்ற ஒரு தீர்மானத்தை, இரு உணவு விடுதிகளும் யாருக்கும் உணவு தர மாட்டோம் என்பதை ஒரு இரண்டு நாளில் நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கலந்து ஆலோசனை பெறுவே. எங்களுக்கு சுமூகமான தீர்வு ஏற்படாவிட்டால் நிச்சயமாக காலவரையற்ற ஒரு க விடுதிகள் மூடலும், காலவரையற்ற நம்ம விடுதிகளும் மூடலும், நம்ம கடைகள் அனைவரும் வர்த்தக சங்கம் எல்லாத்தையும் சேர்த்து இணைச்சு நாங்கள் இந்த மே மாதம் எங்களுக்கு ஏற்கனவே பாதிக்க போகுது, அப்படி e-பாஸ் வந்தால் பாதிக்கிறதோட மொத்தத்துக்கு பாதிச்சுட்டு போகிறோம் அப்படிங்கிற சூழ்நிலையை நாங்கள் பின்னாடி தான், அதாவது எங்களுக்கு ஒரு சுமூகமான சூழ்நிலை ஏற்படாவிட்டால் நிச்சயமாக kodaikkanal மக்கள் வாழ்வாதாரத்தை கருதி அனைத்து மக்களும் ஒன்று சேர்ந்து நாங்கள் பண்ணலாம் என்று இருக்கின்றோம்.
இன்னைக்கு ஏதாவது தீர்மானம் எதுவும் நிறைவேற்றி?
இன்றைக்கு தீர்மானம் உடனடியாக இந்த e-பாஸ் முறையை ரத்து செய்வதற்கு நம்முடைய மாண்புமிகு நீதியரசர் அவர்களையும் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்களையும் கேட்டுக்கொள்கிறோம். தமிழக அரசு உடனடியாக ஒரு மேல்முறையீட்டு மனுவை உரை உயர்நீதிமன்றத்தில் த kodaikkanal மக்களுக்காக தாக்கல் செய்து உரிய கார் பார்க்கிங் வசதி செய்து தர ஆவணம் செய்கிறோம் என்று சொல்லி இந்த e-பாஸ் முறை ரத்து செய்வதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
அருண்.
ஆசைப்படுறான், போயிட்டு வரட்டும்டா.
வரும்போது இப்ப கூட போய் பாத்துக்கலாம்.
பிரச்சனை கிடையாது.
அதோட தெண்டை நான் போய் சாப்பிட்டா கூட இல்லடா, அவன் போகணும்னு ஆசைப்படுறான்டா.
டைம் ஏய், அவன் அவன் போகணும்னு ஆசைப்படுறான்டா, அவன் போறான் போட்டுடா.
அவங்க போய்
சரி, போறவங்க போங்க. வண்டி எங்க பார்க்கிங் போறது?
போறவன் போங்க.
வண்டி பார்க்கிங் பண்ண முடியாது. ஏய் வண்டி என்ன வண்டி மேலே ஏத்துற சொல், ரெண்டு கிலோமீட்டர் தான் மேல எங்க காலியா தான் பார்க்கிங்.
அங்கங்க கம்பி வச்சிருக்காங்க.
பாப்பா கையில அந்த பாப்பா கையில வச்சுட்டு வாங்கி இந்த கையில எடுத்து வாங்கிக்கிறேன்.